பிறர் மனம் புண்படாதபடி பேச வேண்டுமா? இதோ அது தொடர்பான ஒரு செய்தியை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். அரசர் ஒருவருக்கு அவருடைய வாயில் உள்ள பற்கள் எல்லாம் விழுந்து விடுகின்ற மாதிரி ஒரு கனவு வருது. அந்த கனவுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அரசவையில இருக்கக்கூடிய ஒரு ஜோசியரை கூப்பிட்டு கேட்கிறாரு. அந்த ஜோசியர் சொல்றாரு, அரசரே, உங்களுடைய மனைவி, மக்கள் மற்றும் சொந்தக்காரங்க எல்லாம் சீக்கிரமா செத்து போயிடுவாங்க, ஆனா நீங்க மட்டும் நீண்ட காலம் உயிர் வாழ்வீங்க அப்படின்னு சொல்றாரு. அரசருக்கு ஒரே கோபம். உடனே அந்த ஜோசியரை பிடிச்சு சிறையில போட்டுடுறாரு. சரி, மறுபடியும் இந்த கனவுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஜோசியர் ஜோசியரை கூப்பிடுறாரு. அவரும் அந்த ஓலைச்சுவடிகள்லாம் புரட்டி பார்த்துட்டு சொல்றாரு, அரசரே, உங்களுடைய மனைவி, மக்கள், சொந்தக்காரங்களை விட நீங்கள் நீண்ட காலம் உயிர் வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அரசருக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருக்கு நிறைய பரிசுகளை கொடுக்கின்றார். இரண்டுமே ஒரே விடைதான், ஆனா சொல்லக்கூடிய முறைதான் வேறு. சொல்லக்கூடிய சொற்களை நாம் சரியா